Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டில் கட்டாயம் இருக்கக்கூடாத பொருட்கள், இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனே தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாதி தேவையில்லாத பொருட்களை தான் நம்ம வந்து வீடு ஃபுல்லாக வச்சுருப்போம். இந்த மாதிரி இருப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் வந்து அதிகரித்து நம்ம வீட்டிற்கு அந்த செல்வம் வந்து வருவதற்கு இதுவே ஒரு பெரிய தடையாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் கண்டிப்பாக இருக்கவே கூடாது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து நிறைய பொருட்கள் வந்து வாங்கி குவிச்சிக்கிட்டே இருப்போம். எங்கே போனாலும் சிலர் வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு பழக்கமாகவே இருக்கும். வீடு வந்து சின்ன வீடாக தான் இருக்கும், ஆனால் நிறைய பொருட்களை வாங்கி அங்கேயே இங்கேயும் வச்சுருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஏற்கனவே பழசாகி அந்த ஏற்கனவே யூஸ் இல்லாத பொருட்களையும் நம்ம வீட்டில் வந்து சேர்த்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் அந்த தேவையில்லாத பொருட்களை வைப்பதன் மூலம் சனியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். உங்கள் வீட்டில் அந்த நேர்மறை ஆற்றல், நேர்மறை சக்தி அனைத்தும் நீங்கி நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் நடப்பதற்கு இதுவே ஒரு காரணமாக அமைந்துவிடும். அப்பேற்பட்ட அந்த எதிர்மறை விளைவுகளை கொடுக்கக்கூடிய என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம வீட்டில் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம ஏன் வச்சுக்க கூடாது அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அந்த காய்ந்து போன செடி, நிறைய பேர் வந்து நம்ம வீட்டில் செடி வந்து இந்த பூந்தொட்டி இதிலெல்லாம் வச்சு வளர்ப்போம். அதில் ஒரு சில செடி வந்து காய்ந்து போயிடும். ஆனால் அதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தாமல் அப்படியே வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பொருளாதார பின்னடைவு ஏற்படும், லக்ஷ்மி கடாட்சம் நீங்கிவிடும். அதனால் இந்த மாதிரி காஞ்சு போன செடிலாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு, பட்டு போன செடிலாம் இருந்துச்சுன்னா அது எதிர்மறை ஆற்றலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதையெல்லாம் நீங்கள் வந்து அப்புறப்படுத்துவது நல்லது. அதிலும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மணி பிளான்ட்டு, துளசி செடி, மருதாணி செடி, வெற்றிலை செடி, இந்த மாதிரியான அந்த முக்கியமான லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய அந்த செடியெலாம் சில வீட்டில் பட்டு போச்சு அப்படின்னா அது அது வந்து ஒரு கெட்ட சகுனமாகவே பார்க்கப்படுகின்றது. அதையும் நீங்கள் அப்புறப்படுத்தாமல் அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி தேவி தங்கவே மாட்டாள். அதனால் அந்த மாதிரி செடிலாம் அந்த மாதிரி பட்டு போச்சு அப்படின்னா உடனே அதை வந்து எடுத்து அப்புறப்படுத்திட்டு வேறு ஒரு புது செடியை அந்த இடத்துல வாங்கி நீங்கள் வந்து வச்சுருங்க. இதன் மூலம் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள், துருப்பிடித்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளை எக்காரணம் கொண்டும் உங்கள் வீட்டில் வச்சுக்காதீங்க. இது வந்து சனி பகவானுக்கு கோபத்தை ஏற்படுத்திவிடும். சனி தோஷம் வருவதற்கு இதுவே ஒரு காரணமாக இருக்கும்.
நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரில் கேட்டு, அந்த தகரத்தில் கதவு இதெல்லாம் வந்து முன்னாடி வந்து போட்டிருப்பாங்க ஒரு சிலர் வீட்டில். அதுவே வந்து பார்த்திங்கன்னா துருப்பிடிச்சி அந்த தகரம்லாம் வந்து விரிசல் பட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், பணம் வந்து வரவே வராது. அதற்கு இது கூட காரணம். அந்த சனி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் முதல்ல அந்த துருப்பிடித்த கதவோ அந்த கம்பிகளோ அல்லது வீட்டில் அந்த பூட்டு சாவி இதெல்லாம் வந்து சிலர் அந்த துருப்பிடிச்சு போய் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. உடனே வந்து அதை தூக்கி எறிஞ்சிட்டு வேறு நீங்கள் வந்து அதை மாற்றி வச்சுருங்க புதிதாக. இதன் மூலம் அந்த சனி பகவானின் கோபத்திற்கு நீங்கள் ஆளாகாமல் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் வீட்டிலையும் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை மாற்றி பாருங்கள். நீங்களே அந்த மாற்றத்தை வந்து உணர்வீர்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் அந்த லக்ஷ்மி தேவி வாசம் செய்ய பொருள் அந்த கண்ணாடி. அந்த கண்ணாடி வந்து நம்ம சிலர் வந்து உடைந்த கண்ணாடி அந்த லேசாக ஒரு இடத்துல விரிசல் பட்டிருக்கும், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி கண்ணாடியை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. உடனே அதை தூக்கி போட்டுட்டு ப புதிதாக ஒரு கண்ணாடி வாங்கி நீங்கள் அதை வந்து முகத்தை வந்து பார்ப்பதற்கு வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம முகத்தை அது பிரதிபலிக்கும் பொழுது அந்த விரிசல் பட்டால் நமக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இது வந்து முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி மட்டும் இல்லை, கண்ணாடி பொருட்கள் எது வந்து உடைந்தாலும் சின்னதாக கீறல் விழுந்தாலும் நீங்கள் உடனே தூக்கி போட்டுருங்க. சிலர் வீட்டில் அந்த கதவு ஜன்னல் எல்லாம் கண்ணாடி போட்டிருப்பாங்க. அந்த ஜன்னல் கண்ணாடிலாம் உடைஞ்சு அதை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க மாற்றாமல். அந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. உங்கள் வீட்டில் அந்த ஜன்னலோ கதவுலையோ இருக்கக்கூடிய கண்ணாடி, அந்த பீரோவில் இருக்கக்கூடிய கண்ணாடி இதெல்லாம் வந்து லேசாக உடைந்தாலும் அதை உடனடியாக அப்புறப்படுத்திட்டு நீங்கள் வந்து வேறு கண்ணாடியோ அல்லது வேறு ஏதாவது அதில் வந்து நீங்கள் போட்டுருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி செலவு உடனே நம்ம வந்து பண்ண முடியாத சில சூழ்நிலை வந்து இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அந்த கண்ணாடியை ஃபுல்லாக எடுத்துட்டு அதை வேறு ஏதாவது ஒரு பொருளை வச்சு மறைத்து வைப்பதே வந்து உங்களுக்கு நல்லது. அதனால் மேக்சிமம் இந்த மாதிரி உடைந்த கதவு ஜன்னல்கள் அந்த கண்ணாடிலாம் பயன்படுத்தாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுவர் கடிகாரம், வால் கிளாக் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நிறைய வீட்டில் வந்து போட்டிருப்பாங்க. அழகுக்கு கூட நிறைய மாடலில் வாங்கி போடுவீங்க. ஆனால் அது செல்லு முடிஞ்சிருச்சுன்னா அதை மாற்ற மாட்டீங்க. அல்லது அது வந்து ஓடாத கடிகாரத்தை சரி அந்த டிசைன் அழகாக இருக்குது அப்படின்னு அந்த சுவத்திலே தொங்கிக்கிட்டு இருக்கும். நிறைய வீடுகளில் இதான் நடக்கும். இதுவும் கண்டிப்பாக அந்த நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும், பண பிரச்சனைக்கு வழிவகுக்கும், விரய செலவு, வீண் விரய செலவு உங்கள் வீட்டில் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் அந்த வால் கிளாக்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த டிஸ் அந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒன்று அதை சரி பண்ணி ஓட வைக்க முயற்சி பண்ணுங்கள். அது ஓடாது அப்படின்னா நீங்கள் அதை அப்புறப்படுத்தி விடுவதே நல்லது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருட்களாக நிறைய செருப்பு, அந்த ஸ்லிப்பர்ஸ் வந்து வச்சுருப்போம். அது வந்து பயன்படுத்தாத பல ஸ்லிப்பர்கள், அது ஒன்றா வாரம் இருந்து போயிருக்கும் அல்லது ஜோடி தொலைந்து போயிருக்கும். அந்த மாதிரி செருப்பை வந்து நீங்கள் உங்கள் வீடுகளில் அந்த வீட்டுக்கு வெளியில் நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. யூஸ் படுத்தாத அந்த பிஞ்சு போன செருப்பு, ஒத்த செருப்பு இதெல்லாம் வீட்டுக்கு எதிரக்க இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றதே இருக்காது. அதே போல் அந்த ஒழுங்கீனமாக அந்த வீட்டு வாசலில் செருப்பு அப்படியே அங்கொன்று இங்கொன்னுமா சிதறி போடாதீங்க. அப்படி போடும் பொழுதும் நம்ம வீட்டிற்கு எந்த ஒரு தெய்வங்களுமே அடி எடுத்து வைக்க மாட்டார்கள். அதை நீட்டாக அடுக்கி வைங்க. இந்த மாதிரி பிஞ்சு போன செருப்பு, ஒத்த செருப்பு, லேசாக வார அருந்த செருப்பு இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. எல்லாத்தையுமே தூக்கி நீங்கள் வந்து போட்டுருங்க. அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அது உங்கள் வீட்டில் குழப்பத்தையும் பிரச்சனையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்தும்னு சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா உடனே யோசிக்காமல் அப்புறப்படுத்திடுங்க. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ்.